வணக்கம் நட்புகளே. ஆல்ரெடி ஒரு Deep Neck அளவு பிளவுஸ் வச்சு Close Neck Blouse எப்படிங்கிற அந்த அளவுகள், அதனுடைய மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து பார்த்தோம். இப்போ நாம் அந்த அளவுகளை வைத்து இந்த கட்டிங் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து ஒவ்வொரு கட்டிங் வீடியோலையுமே வந்து முக்கியமான ஏதோ ஓரிரு விஷயங்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நிச்சயமாக வந்து தேவையான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும். இதெல்லாமே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும். ஒரு வேலையை வந்து நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அதை மிக தெளிவாக தெரிஞ்சு செய்யக்கூடிய வகையில் நம்ம எல்லா வீடியோவுமே இருக்கும். ஸோ எந்த ஒரு வேலையுமே நம்ம வந்து ஒரு வீடியோவை பார்த்துட்டோ ஒரு ஏகலைவன் போல் வந்து நம்ம வந்து எல்லா வேலைகளையும் கற்றுக்கொள்ள முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போது இன்றைக்கி இந்த டெய்லரிங் ஃபீல்டு வந்து ரொம்ப வாண்டடாக இருக்குது. இன்றைக்கி அதனுடைய தேவைகள் வந்து அந்த அளவில் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் மிக நுட்பமான விஷயங்களோடு வந்து கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் நம்மளுடைய சேனலில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். நம்முடைய வகுப்புகளில் வந்து அத்தனை விதமான நுட்பங்களும், அதாவது அட்வான்ஸ்லேருந்து பேசிக்கிலேருந்து தொலைநோக்கு பார்வையாக வந்து எத்தனை ஆண்டுகள் கடந்து இன்னும் 10 வருடங்கள், 15 வருடங்கள், 20 வருடங்கள் எந்த காலகட்டமாக இருந்தாலும் அப்போது வரக்கூடிய மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய அத்தனை நுட்பங்களையும் நாம் இப்போ அடிப்படையிலிருந்தே எல்லாமே கொடுத்துட்றோம். மிக குறுகிய காலகட்டங்களில் ஒரு 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து ப்ளவுஸுக்கான அத்தனையும் 18 சப்ஜெக்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த அத்தனை நுட்பங்களையும் அந்த 18 சப்ஜெக்ட் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான ப்ளவுஸுகளையும் வந்து மிக சிறப்பாக வேலை செய்யலாம். அப்படிப்பட்ட அற்புதமான நுட்பங்களுடைய ஒரு வகுப்பு தான் வந்து இப்போது 11வது பேட்ச் வந்து நம்ம தொடங்க இருக்கிறோம். அதற்கான முன்பதிவுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஃப்ரீ கிளாஸும் கொடுக்குறோம். ஒவ்வொரு வகுப்புக்கும் முன்பாகவும் வந்து இந்த வகுப்புகள் எப்படி இருக்குங்கிறத வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா தான் வந்து நம்ம வகுப்புகளில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னாடியே ஒரு ஃப்ரீ கிளாஸ் கொடுக்குறோம். மிக விரைவில் அந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து நடக்க இருக்குது. அதனால் உங்களுடைய ஃப்ரீ கிளாஸுக்கான முன்பதிவை வந்து எல்லாருமே வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. இப்போ நாம் அந்த Deep Neck மெஷர்மெண்ட் ப்ளவுஸை வச்சு நம்ம Close Neck Blouse எப்படி பண்ண போகிறோங்க அந்த மெஷர்மெண்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு அந்த ப்ளவுஸை எப்படி கட்டிங் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் இருந்து இந்த அளவுகள்லாம் எழுதி வச்சிட்டோம். இப்போ இந்த அளவை நாம் இப்போ கட்டிங் அப்படிங்கிறத பார்ப்போம். 13 இன்ச்சு ஹைட்டு, ப்ளஸ் 1.5 இன்ச்சு வச்சு 15, shoulder line, shoulder 14 plus half inch, 7க்கு 7.5 minus இங்கேருந்து half inch 1 point minus, shoulder cross வந்து 1 inch 1 point, shoulder cross line, இது ஷோல்டருடைய இடம். 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ண அரை இன்ச்சு 1 பாயிண்ட் மைனஸ் பண்ண இடத்துல 3/4 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் இங்கேருந்து ஷோல்டர் அளவெல்லாம் அதிகமாக இருந்ததுன்னா 15 15.5 அந்த மாதிரி போகும்போது நீங்கள் 3/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஆனால் அரை இன்ச்சு 1 பாயிண்ட்டு நீங்கள் ஸ்டாண்டர்டாக அதை வச்சுக்கலாம். அரை இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ நாம் அரை இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த இடம் எடுத்துருக்கோம் இல்லையா, இங்கே ஷோல்டர்னுடைய ஃபுல் அளவில் பாதி எடுத்துக்கலாம். க்ளோஸ் நெக்குக்கான அளவு, கழுத்தினுடைய அகலம் க்ளோஸ் நெக்குங்கும் போது இதை வச்சுக்கலாம். கஸ்டமரினுடைய தேவையை பொறுத்து சின்ன ஷோல்டர் அளவு நம்ம எடுத்திருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ 2 இன்ச்சு பேக் நெக்கு, மேலே ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, 2 இன்ச்சு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 1.75 நெக்கினுடைய ஹைட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஹாஃப் இன்ச்சு இந்த 1.5 இன்ச்சில் நம்ம பேக்கோடைய ரவுண்ட் எடுத்துக்கலாம். நெக்கினுடைய ரவுண்டை கரெக்டாக இதில் எடுத்திங்கன்னா அந்த கரெக்டான ஷேப்பு வந்து கிடச்சிரும். ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. நம்ம இங்கேருந்து பாடி டிவைடட் பை 6 5.75, ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 6.25 வச்சுக்கலாம். 1 இன்ச்சு வரைக்கும் ப்ளஸ் வச்சுக்கலாம் ஷோல்டருடைய அளவை பொறுத்து. ஆம்கோல் செக் பண்ணி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து செக் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதனால் ஆம்கோல் எப்போவுமே செக் பண்ணாமல் நம்ம கட் பண்ண போகிறதில்ல. இப்போது அக்ராஸ்னுடைய இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து 6.25, இது ரெண்டுக்கு சென்டர் வந்து அக்ராஸ்னுடைய லைன் எடுத்துக்கணும். இந்த அக்ராஸ்னுடைய லைனில் இங்கே ஸ்ட்ரெயிட்டு 1 பாயிண்ட் இங்கே தள்ளி வச்சுக்கணும். 1 பாயிண்ட் தள்ளி வச்சு நீங்கள் ஆம்கோலினுடைய ஷேப்பை இங்கேருந்து இதிலேருந்து ஆம்கோல் ஷேப் எடுத்துக்கணும். ஹாஃப் இன்ச்சு மேலே, 1 இன்ச்சு கீழே. இது வந்து ஆம்கோல் ஷேப் எடுக்கிறதுக்கான இடம். தெளிவாக வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டையுமே ரொம்ப தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். பொறுமையாக வீடியோ பாருங்கள். 1 இன்ச்சு செஸ்ட்டு 34.5 டிவைடட் 4 ப்ளஸ் 3/4 இன்ச்சு. ஃப்ரீயாக வேணும்னா 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஃபிட்டாக இருக்கணும்னா 3/4 இன்ச்சு. இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இங்கேருந்து ஃபஸ்ட்டோட அளவு எடுத்துக்கோங்க. 36.5, 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கூட்டி 9.25 வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டோட இடம் இது. இப்போ நம்ம ஹைட்டை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் வச்சுருக்கோம். இந்த ஸ்டிச்சிங் இடத்துல இருந்து இப்போ நம்ம ஹைட்டு தேவையான ஹைட்டு இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். 13.5, 13.5 ஹைட் கரெக்டாக இருக்குது. மேலே கீழே இருக்க தையல் தும்பு சரியாக இருக்கும். இப்போ 1.5 இன்ச்சு நம்ம வச்சதுனால தான் இது கரெக்டாக இருக்குது. நம்ம வழக்கமாக வைக்கிற மாதிரி 1 இன்ச்சு ஹாஃப் இன்ச்சுன்னு வச்சோம் அப்படின்னா ஹைட் ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் நெக் ஃபுல் ஷோல்டர் வச்சு பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸுகளுக்கு நம்ம இதை மாதிரி பார்த்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு 36.5, 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ பஸ்ட்டையும் ஜஸ்ட்டையும் நீங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னாலே டாட்டுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ 1.25 ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா இங்கே 1.25 வச்சுக்கோங்க. டாட்டுக்கு கீழே இங்கே இருக்கிற அளவில் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு சென்டர் பண்ணிக்கணும். இந்த சென்ட்ரு பஸ்ட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் லைனில் டச் பண்ணாமல் வச்சுட்டு இப்போ டாட்டுக்கு இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். டாட்டுக்கு வந்து 3/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. இதிலிருந்து அதே மாதிரி இங்கேருந்து 3/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. டாட்டை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிடலாம். கீழே வந்து தையல் தும்பு வந்து நம்ம பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே வச்சா போதும். லைட்டாக இங்கே ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடுமே லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸினுடைய ஷேப்பு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ ஆம்கோல் ஷேப்பு ஃபஸ்ட் லைனு இங்கேருந்து 1 இன்ச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அந்த லைனில் டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு அப்படியே செகண்ட் லைன், இந்த லைனு அந்த லைனில் இருந்து இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆம்கோலுடைய ஷேப் வந்து கரெக்டாக இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வந்துடணும். அப்போ நம்ம இந்த ஸ்கேல் வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஷேப் வந்து அங்கே கரெக்டாக அந்த இடத்துல கிடைக்கும். இப்போ ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். 15.5 ஆம்கோல், 7.75 இருக்கணும் நம்மளுக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து 7.75 கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம 1/4 இன்ச்சு கம்மியாக வச்சோம், 5.75 5.75 அரை இன்ச்சு சேர்த்து வச்சோம். 1 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்ட் அளவு. அது ஷோல்டருனுடைய அளவுகளை பொறுத்து இந்த ஆம்கோல் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். அதை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ பேக் பார்ட் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் பண்ணிடலாம். தெளிவாக வந்து வீடியோவை பொறுமையாக வந்து பாருங்கள். ஃபிட்டிங் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு 82 70 68 69 81 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி, வாட்ஸ்அப்லேயோ கால் பண்ணியோ உங்களுடைய முன்பதிவை பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸ்க்கான முன்பதிவை வந்து பண்ணிக்கோங்க. இது போன்ற நுட்பங்கள் எல்லாமே வந்து இந்த ஃப்ரீ கிளாஸில் இன்னும் தெளிவாக நிறையா வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். பேக் தட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறது இன்னுமே டீப் நெக்கு எல்லா விதமான விஷயங்களையும் பார்க்கலாம். ஃப்ரீ கிளாஸில் முன்பதிவு பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பு வந்து நம்ம மார்க்கில் அந்த ஷேப்லேயே வந்து கட் பண்ணிடலாம். மெயினாக வந்து ப்ளவுஸினுடைய ஃபிட்டிங்க்கு வந்து நாம் அளவுகள் வந்து கரெக்டாக வச்சா போதாது, இந்த ஷேப்புகள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ பேக் பார்ட் முடிஞ்சுது. இதனுடைய கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ கை கட் பண்ணிடுவோம். எல்போ ஸ்லீவு 9.5 இன்ச்சு கை, ஆஃப் இன்ச்சு இங்கே ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. 9.5 கீழே அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. 15.5 இன்ச்சு ஆம்கோல், 7.75 -1 6.75. ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கை வந்து நிறைய கை கட்டிங்லாம் போட்டிருப்போம். 15.5 இன்ச்சு ஆம்கோல், 7.75. இப்போ 6.75 பாதி, 6.75 நம்ம இங்கே அண்ட்ராம்ஸ் வச்சுருக்கோம். அதில் பாதி 3.25 1 பாயிண்ட், அதில் பாதி இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ 3.25 1 பாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே தான் எக்ஸஸாக இருக்குது. பட் அரை இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா கையோட ஃபார்முலா வேறு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இப்போ இது நார்மல் கையாகவே கட் பண்ணிடலாம். 6.75 3.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு வச்சுக்கோங்க. கீழே அரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு. கையினுடைய ஷேப் நம்ம இதுக்குள்ளே எடுத்துக்கணும். இப்போ ஷார்ட் கையோட அளவு 5.5 இன்ச்சு. எல்போ ஸ்லீவ் எடுக்கும்போது கை ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கணும்னா ஷார்ட் கையோட அளவை நம்ம இங்கே வச்சுக்கணும். 5.5 இன்ச்சு ஷார்ட் கை அளவு, மேலே அரை இன்ச்சு தையலுக்கு 6 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷார்ட் கையினுடைய அளவு வந்து 12 இன்ச்சு கையினுடைய லூஸு. இந்த 12 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். கீழே கையினுடைய லூஸ் 11 இன்ச்சு, 11 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். நம்ம கையினுடைய ஷேப் வந்து இங்கேருந்து இந்த ஷார்ட் கையினுடைய அளவுக்கு வந்து கரெக்டாக நம்ம இந்த ஷேப்பை கொடுத்துக்கணும். அப்போ தான் கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கு கீழே வந்து இந்த கை ஷேப்பை அப்படியே கொண்டு போயிடணும். இப்போ கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.25 இன்ச்சு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம். அந்த 1.25 இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கேயும் 1.25 இன்ச்சு, இங்கேயும் 1.25 இன்ச்சு. அதே ஷேப்பை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும்.
கையினுடைய ஆம்கோல் இந்த ஆஃப் இன்ச்சுக்கு கீழே இருக்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த மார்க் எடுத்துகிட்டு அப்படியே கையினுடைய ஷேப் இதில் வரைஞ்சிடலாம். இப்போ கவர் தட்டு அந்த ஆஃப் இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து இதில் எடுத்துக்கணும். இங்கேருந்து இந்த கையை இதில் சேர்த்துடலாம். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். கை ஸ்டிச் பண்ணும்போது ரிங்கிள்ஸ் எதுவுமே இருக்காது. இப்போது நம்ம நேர்முண்டாவாக வந்து கஸ்டமர் வந்து ரெண்டாவது பிரித்து விடுற மாதிரிலாம் வேணும் அந்த மாதிரி கேட்குறதுனால நம்ம நேர் முண்டாவாக போடுவோம். இதுவே வந்து ரவுண்ட் முண்டாவாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் இந்த ஸ்டிச்சிங்கினுடைய இதில் இந்த ஷேப்பை இங்கே எடுக்கணும். இப்படி இந்த லைனுக்கு நேராக 90 டிகிரியில் வச்சு இதில் இப்படி எடுத்துக்கணும். பட் நம்ம நேர்முண்டாவை தைக்கிறதுனால இந்த ஷேப் கொடுத்தா தான் கை மேலே தூக்கும்போது மேலே கை தூக்கிட்டு வராது. அதே மாதிரி நம்ம ரவுண்ட் முண்டா போடுறதா இருந்தால் இந்த பேக் தட்டுலேயுமே வந்து இங்கே நாம் அதே 90 டிகிரி இங்கே வச்சு இந்த ஷேப்பை இங்கே கொடுக்கணும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் முண்டா போடுறதுனால இந்த இதை அப்படி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கிட்டால் தான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கை மேலே பாடியோடு சேர்த்து வராமல் இழுத்துட்டு வராமல் இருக்கும். அதனால் அந்த இதை கவனிச்சுக்கணும். நம்ம எப்படி தைக்க போகிறோங்கிறத பொறுத்து கை கட் பண்ணும்போதும் பாடி கட் பண்ணும்போதும் எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நாம் மைண்டில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட்டிங் பண்ணிக்கணும். சில வேலைகள் வந்து நம்ம சில கஸ்டமர் சொன்னால் கேட்டுக்குவாங்க, சில கஸ்டமர் எங்களுக்கு அப்படி தான் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாற்றிக்கணும். இப்போ கையினுடைய கவர் தட்டு கட் பண்ணிடலாம். நம்ம எல்லாமே மார்க் பண்ணதில் தான் அப்படியே கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டுங்கிறதுக்கு இதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆம்கோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஆம்கோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணோன்னா இங்கே கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ண வேண்டி வராது. இந்த ஸ்டிச்சிங் லைனில் வந்து கரெக்டாக தையல் வந்துடும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது பேக்கும் கையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு back close neck front deep நெக்கினுடைய front பேக்கும் கையும் வந்து இப்போ வீடியோ பார்த்தீங்க. ஸோ தெளிவாக வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேக்கும் கையும் இப்போ போட்டிருக்கோம். பார்ட் 2ல் இதுக்கு அடுத்த பார்ட்டில் வந்து இதோட ஃப்ரண்ட் எப்படிங்கிறத வந்து தெளிவான ஒரு நீங்கள் ஒரு வீடியோ பார்க்கும்போது ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு முக்கியமான வீடியோக்களை வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து போடுறோம். அடுத்த பார்ட்டில் வந்து நீங்கள் இதனுடைய ஃப்ரண்ட்டை வந்து தெளிவான ஒரு விளக்கங்களோட ஃப்ரண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போது சொன்ன நம்பருக்கு வந்து 82 70 68 69 81 இந்த நம்பருக்கு ஃப்ரீ கிளாஸ்க்கு உங்களுடைய நம்பர்களை முன்பதிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்னுடைய ஃப்ரண்ட்டையும் கிராஸ் பட்டியும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி நட்புகளே.